எல்லாம் இன்பமயம். கிருத்திகை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளிலே சரவணபவ குகன் என்கின்ற சுப்பிரமணியனை தொழுவோர்க்கு ஏது ஒரு குறையும் வராது என்று நமது முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முருகனை ஒரு சுலபமான வழியிலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அல்லவா? பிரார்த்தனைகள் பலவாறு இருக்கிறது. ஆழ்ந்த பக்தி, இசை ஞானம், மற்றவர்களுக்கு பரோபகாரம், முருக பக்தர்களை தேடி பிடித்து செய்வது பரோபகாரம், பாடல் பாடி இறைவனிடத்திலே மனமுருகி நிற்பது இசைகானம். ஆழ்ந்த பக்தி, சதா சர்வகாலமும் அவருடைய பெயரை சொல்லுவது ஆழ்ந்த பக்தி. அப்படிப்பட்ட மூன்று நிலைகளிலே நமக்கு மேலான இறைவனை நாம மனதார துதித்து போற்றி புகழ்ந்து சொல்லி நாம் இறைவனுடைய அருளை பெற வேண்டும். புகழுக்கு மயங்காதவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தந்திர முறையை நாம் இறைவனிடத்திலே வைத்து முறையிடுகிற பொழுது நமது காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். முருகனுக்கு உரிய அவருக்கு பிடித்தமான சில வார்த்தைகளை நாம் சொல்லி சொல்லி அவரை அழைத்தால் நிச்சயம் முருகன் நம்மிடத்திலே வந்து விளையாடுவார். அப்படிப்பட்டது என்ன சொல்? நாம் சிந்தித்து சிந்தித்து பார்த்தோம். முருகன் கார்த்திகை பெண்களோடு வளர்ந்தவன். அப்பொழுது முருகனை நம் பால் இழுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு யார் பாலூட்டி வளர்த்தார்களோ அவர்களை நினைவு கூற வேண்டும். அடுத்ததாக முருகனுக்கு அவரது தாயார் என்றால் மிகவும் பிரியம். அப்பொழுது பார்வதி தேவியினுடைய பேரை முருகனோடு சேர்த்து சொல்ல வேண்டும். முருகனை மகாவிஷ்ணு மிகவும் நேசிப்பார். அதனால்தான் விஷ்ணு முருகா என்று சொல்லுவார்கள். விஷ்ணுவனுடைய மருமகன். அப்பொழுது விஷ்ணுவையும் சேர்த்து நாம் சொல்ல வேண்டும்.
அத்துடன் அவரது பக்தர்கள், அந்த பக்தர்கள் பேரை சொல்லி அவரை அழைக்க வேண்டும். இப்படி ஒரு யோசனை நம் மனதிலே தோன்றியது. அதைத்தான் இங்கே பதிவு செய்கிறோம். நேரா முருகா, ஓ சரவணபவா அப்படின்னு கூப்பிட்டுறதை விட முருகனுக்கு அடைமொழி சேர்த்து கூப்பிட வேண்டும். வள்ளி தெய்வயானை பிரியனே சுப்பிரமணியா, நான் உன்னை அழைக்கிறேன் வா வா என்று சொல்லுவோம். பார்வதி புத்திரா சக்தி வடிவேலா, உன்னை அழைக்கிறேன் வா வா என்று சொல்லுவோம். பரமனது நெற்றி கண்ணிலிருந்து உருவான தெய்வமே, உன்னை வணங்கி அழைக்கிறேன் வா வா என்று சொல்லுவோம். அதே போல 7 கார்த்திகை பெண்கள் அரவணைக்க வளர்ந்தவனே, உன்னை அழைக்கின்றேன் வா வா என்று சொல்லுவோம். இப்படி மால் மருகன் என்று சொல்லி அவரை அழைப்போம். பிரியமான பெயர்களை பக்கத்திலே வைத்து முருகனை அழைத்தால் அந்த முருகன் நிச்சயம் நம் முன் தோன்றுவான். இதை நாம் முயற்சித்து பார்க்கலாமா? எல்லாம் இன்பமயம், எல்லாம் இன்பமயம்.